அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானிக்கும் ஜனக மன்னன் என்று அழைக்கப்பட்ட ராஜயோகிக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானசாதன உரையாடல் நூலாகிய அஷ்டவக்ர கீதையை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்நாள் முழுவதும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பராபரம் கொடுத்தது என்று உணர்ந்து அதை அப்படியே ஏற்று நடக்க பழக வேண்டும். அப்படி பழகுபவர்களுக்கு இந்த உலகிலே எந்த விதமான துன்பமும் ஏற்படாது என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். மேலும் அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய உயர்ந்த தத்துவ கருத்துக்களை இன்றைய பதிவிலேயும் பார்க்கலாம். சம்ஸ்கார வாதனையற்ற சிங்கத்தை கண்டு விஷய யானைகள் ஓசையின்றி ஓட்டம் எடுக்கின்றன. ஓட முடியாவிடில் கெஞ்சி பணிகின்றன. உருவத்திலே யானைகள் மிகவும் பெரிய உருவத்தை கொண்டவை. சிங்கங்கள் யானையோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது ஆறில் ஒரு பங்குதான் இருக்கும், மிகவும் சிறிய உருவமாக இருக்கும். ஆனபோதிலும் கூட வலிமை வாய்ந்த திடமான சிங்கம் உயர்ந்த பெருத்த உருவத்தை கொண்டிருக்கக்கூடிய யானையை கண்டு அஞ்சுவதில்லை. மாறாக யானைகள் சிங்கத்தை கண்டு அஞ்சுகின்றன. முழுமையான யோக சாதனத்தை பற்றியதான புரிதலை கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் சிங்கமாக இருக்கிறான். வெறும் விஷயங்களை மாத்திரம் மனப்பாடம் செய்து நூல் ஞானம், கேட்டறிந்தது, பார்த்தறிந்தது ஆகியவற்றை மாத்திரம் மனதிலே கொண்டு அனுபவ அறிவு என்கிற பட்டறிவு சிறிதுமில்லாமல் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய யானைக்கு ஒப்பாக இங்கே அஷ்டவக்கரரால் சொல்லப்படுகிறார்கள். எல்லாவற்றையும் கற்று தேர்ந்து தங்களை விஷய புலிகளாக, விஷய யானைகளாக காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் ஆற்றல் பொருந்தியவர்களாக இருக்கக்கூடிய யோகிகளை கண்டு அஞ்சி நடுங்குகிறார்கள். ஒன்று, விஷய யானைகள் அல்லது விஷய புலிகள் யோகிகளை கண்டு பயந்து போய் ஓட்டம் எடுத்து விடுகிறார்கள். அல்லது ஓட முடியாது போய்விட்டால் அப்படியே அஞ்சி பணிந்து தங்களுக்கு எதையாவது கொடுக்கும்படியாக வேண்டுகிறார்கள். இந்த உதாரணத்தை அஷ்டவக்ரர் சொல்லுவதற்கு காரணம், எல்லாம் எனக்கு தெரியும் என்று கருதி இருப்பவனிடத்திலே அஞ்ஞானம்தான் சூழ்ந்திருக்கும்.
எல்லாம் தெரிந்திருந்தாலும் எதுவும் தெரியாதவன் போல தன்னை எளிமையானவனாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒருவனுக்குள்ளே சலனங்கள் ஏற்படாது. அவன் எந்த காரணத்தை கொண்டும் மற்றவர்களுடைய விஷய ஞானத்தை பார்த்து அச்சம் கொள்வதில்லை. ஆனால் விஷய ஞானம் கொண்டிருப்பவன் மௌனமாக இருப்பவனை பார்த்து அச்சம் கொள்கிறான். ஏதோ இவர் மௌனமாக இருக்கிறாரே, ஒருவேளை நாம் கற்றவற்றை மாத்திரம் இங்கே பட்டியலிட்டு பேசிக் கொண்டிருப்பதை இவர் கண்டுபிடித்து விட்டாரோ, நம்முடைய குட்டு உடைபட்டு விடுமோ என்று அஞ்சுவதும் நடுங்குவதும் உண்டு. மேலும் அவர் அமைதியாக இருப்பதை பார்க்கும் போது உடனடியாக அவரிடத்திலே சரணாகதியாக போய் தனக்கு ஞானத்தை போதிக்கும்படியாக கேட்டு காலிலே விழுந்துவிடக்கூடிய நிலையை பார்க்க முடிகிறது. ஆயிரம் வார்த்தைகளை காட்டிலும் ஒரு மௌனம் அதிகம் சாதிக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். முந்தைய பதிவிலே விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பவர்கள், கல்வி அறிவை வைத்திருந்து பட்டறிவு இல்லாது இருப்பவர்களை விஷய புலிகள் என்று அஷ்டவக்கரர் சொன்னார். இப்போது விஷய யானைகள் என்று சொல்லுகிறார். மிகப்பெரிய யானையாக இருந்தாலும் பலம் பொருந்திய சிங்கத்திடம் தோற்று போகிறது, ஒன்று ஓடி போகிறது அல்லது சரணாகதி ஆகிறது. அதுபோல அறிவு சீவிகளாக இருக்கக்கூடிய ஞானிகள் மகான்களிடத்திலே கற்றறிவை மாத்திரம் வைத்துக் கொண்டு காரியம் சாதிக்க நினைப்பவர்கள் ஒன்று பணிந்து போகிறார்கள் அல்லது அவர்கள் முன்னிலையிலே நிற்க முடியாமல் ஓட்டம் எடுக்கிறார்கள். இதிலே நீங்கள் எந்த வகையாக இருக்க விரும்புகிறீர்கள் என்று நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அஷ்டவக்கரர் இங்கே ஜனகருக்கு சொல்லுகிறார். உளம் பொருந்தியவன் சந்தேகமுறான், மோட்ச நூலை பேணான், கண்டும் கேட்டும் தொட்டும் முகர்ந்தும் உண்டும் சுகம் போல் இருப்பான். மனதிலே எந்த விதமான களங்கமும் இல்லாமல் பராபர சிந்தனையை மாத்திரம் வளர்த்து கொண்டு விட்ட ஒருவன் எக்காரணத்தை கொண்டும் மோட்சத்தை பற்றி அறிவிக்கக்கூடிய பற்பல நூல்களின் மீது நாட்டத்தை காட்ட மாட்டான். கண்டும் கேட்டும் தொட்டும் முகர்ந்தும் உண்டும் இப்படி இந்த உலக வாழ்க்கையிலே சர்வசாதாரணமாக மற்றவர்களைப் போல இயங்கிக் கொண்டிருப்பான். ஆனால் எந்த விஷயத்தை கொண்டும் மற்றவற்றின் மீது ஆசை என்பதை வளர்த்துக் கொள்ள மாட்டான். இதை இங்கே அஷ்டவக்கரர் சொல்லுவதற்கு காரணம் யாதென்றால், நல்ல நிலையிலே ஒரு உத்தம குருவிடத்திலே இருந்து ஞானசாதன பயிற்சியை தீட்சையாக பெற்றுவிட்ட ஒருவனும் கூட பற்பல முறைகளை கையாளக்கூடியவர்களை நாடி சென்று அவர்கள் எதையாவது சொல்லிக் கொடுப்பார்களா, அதில் ஏதாவது குறுக்கு வழி இருக்குமா என்று தேடி பயணிப்பது வழக்கமாக இருக்கிறது. உத்தம சத்குருவை சரணடைந்து விட்ட ஒருவனுக்கு மற்றவர்களை பற்றியதான சிந்தனை என்பது இருக்கக்கூடாது. தன் குரு காட்டிய வழியே தனக்கு உயர்ந்தது என்கிற புரிதல் ஏற்பட வேண்டும். அதை விடுத்து எல்லா வழிகளையும் பின்பற்ற வேண்டும், எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், எல்லாவற்றையும் முயல வேண்டும் என்று கருதக்கூடியவன் வாழ்க்கையிலே வெற்றியாளனாக மாட்டான்.
ஒருவனை பற்றி ஊரகத்தே இரு என்று அவ்வை பெருமாட்டி சொன்னதும் இதைத்தான். ஒரு உத்தம குருவை சரணடைந்து அவருடைய வழிகாட்டுதல் படி பயணிப்பவன் மட்டும்தான் வெற்றியை காண முடியும். எல்லாவற்றையும் ஆராய்ந்து கொண்டு எல்லோர் பின்னாலும் பயணப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் தான் செல்ல வேண்டிய பாதையை சென்றடைய முடியாது. அவன் தோற்றுத்தான் போகிறான். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே கண்களுக்கு முன்னால் வரக்கூடிய காட்சிகளை பார்த்தும் கேட்டும் தொட்டும் முகந்தும் சர்வசாதாரணமாக அதிலே எந்த விதமான பற்றுதலும் இல்லாமல் பயணிக்க பழக வேண்டும். அப்படி பழகும் போது முத்தி மோட்சத்தை பற்றிய கவலையும் கூட இல்லாமல் உங்களுக்கு தேவையானது தேவையான காலத்தில் உங்களை தேடி வந்தே தீரும் என்று அஷ்டவக்ரர் இங்கே சொல்லுகிறார். வஸ்து லட்சணத்தை கேட்ட மாத்திரத்தில் புத்தி தெளிந்து மீண்டும் கலங்காதவன் ஆச்சாரம் அனாச்சாரம் உதாசீனம் முதலாம் எதையும் காணமாட்டான். வஸ்து லட்சணம் ஒரு பொருளை பற்றியதான உண்மையான புரிதல் என்பதை தெரிந்து கொண்டு விட்டால், புத்தியிலே தெளிவு ஏற்பட்டு விட்டால் அதன் பிறகு அவனுக்கு கலக்கம் என்பது ஏற்படாது. ஒரு விடயத்தை கற்றுக்கொள்ள ஒருவன் முயற்சி செய்கிறான். அந்த விடயத்தை முழுமையாக கற்று முடித்தான பிறகு அதிலே அவனுக்கு எந்த விதமான ஐயமும் ஏற்படுவதில்லை. இதை செய்யும் போது இதில் ஏதாவது சாதக பாதகம் ஏற்படுமா என்பதை பற்றி அவன் அச்சம் கொள்வதில்லை. ஆச்சாரங்களை பற்றியும் அனாச்சாரங்களை பற்றியும் அவன் எந்த வகையிலும் ஆராய்ந்து பார்ப்பதில்லை. முறையாக பயணத்தை நடத்தியபடியாக இருக்கிறான். அவன் இந்த உலக வாழ்க்கையிலே தனக்கு ஏற்படக்கூடிய எல்லா வகையான நிலைகளையும் உதாசீனம் செய்கிறான், புறக்கணிக்கிறான். எதை பற்றியும் அவன் கவலை கொள்வதில்லை. காரணம், அவன் புத்தி தெளிவோடு இருக்கிறான் என்பது பொருளாகிறது. ஒரு கல்விச்சாலையிலே சென்று ஒரு பொருளை தயாரிப்பதற்கு ஒருவன் கற்றுக்கொள்கிறான். அங்கே அவனுக்கு நேரடியாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. அங்கேயே அவன் பொருளை தயாரித்தும் பழகிவிட்டான். அதன் பிறகு அவன் தன்னுடைய இடத்திற்கு திரும்பி வந்து சொந்தமாக அந்த பொருளை தயாரிக்க முற்படுகிறான். ஏற்கனவே பொருளை தயாரித்து பார்த்து பழகி கொண்டு விட்ட காரணத்தால் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் பொருட்களை வாங்குகிறான். தயாரிக்க வேண்டிய ஒரு பொருளை தயாரிக்கிறான். அதிலே அவனுக்கு குழப்பம் ஏற்படுவதில்லை. அதை விடுத்து கற்றுக்கொண்டு வந்து ஒரு பொருளை தயாரிக்க முற்பட்ட பிறகு மறுபடியும் கல்லூரிக்கு சென்று அதை தயாரிக்கும் விதத்தை சொல்லிக் கொடுக்கும்படியாக கேட்டுக்கொண்டிருந்தால் அவனை முட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒன்றை கற்றுக்கொண்டு விட்டால் அது சரியாக இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு விட்டால் அதன் பிறகு அதை பற்றி ஆராய வேண்டிய அவசியமில்லை. உத்தம சத்குருமார்கள் ஏற்கனவே பல வகையிலும் ஆராய்ந்து பார்த்து இதை செய்தால் முத்தி நிச்சயம் என்பதை சொல்லிவிட்டார்கள். அதை முறையாக தீட்சையாக பெற்றுக்கொண்டு விட்ட ஒரு யோக சாதகன் அதன் பிறகும் குருமார்களை சந்தேகப்பட்டுக் கொண்டும் தான் கற்ற அந்த யோக கலையை பற்றி தான சந்தேகத்தையும் கொண்டிருந்தால் அவனால் நிச்சயமாக எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியாது போய்விடும்.
இந்த எளிய விளக்கத்தின் மூலமாக குருமார்களை சந்தேகிக்காமல் அவர்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக பயணிக்க வேண்டும் என்று அஷ்டவக்ரர் சொல்லுவது அனுபவத்தின் முதிர்ச்சியை காட்டுகிறது. அவன் களங்கமிலனாய் நல்லதோ கெட்டதோ எப்பொழுது எதை செய்ய நேருகிறதோ அப்பொழுது அதை செய்வன். அவன் செயல் குழந்தையினது செயல் போன்றது. களங்கமில்லாதவன், மனத்தகத்தே உலகமாகி பற்றியதான குழப்பம் என்பது இல்லாதவன், தன் போக்கிலே காரியங்களை செய்தவனாக பயணித்துக் கொண்டிருக்கிறான். செய்யக்கூடிய காரியம் நல்லதா கெட்டதா என்பதை பற்றி சிந்திப்பதில்லை. இப்போது இது விதிக்கப்பட்டிருக்கு, இது செய்ய வேண்டியது என்றால் அதை செய்தபடியாக பயணித்துக் கொண்டிருக்கிறான். எப்பொழுது எதை செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகிறதோ அப்போது அதை செய்தபடியாக பயணிப்பான். காரியங்களை செய்வானே அல்லாது அதை பற்றிய சாதக பாதகங்களை ஆராய்ந்து கொண்டிருக்க மாட்டான். ஒரு குழந்தையைப் போல அவனுடைய செயல் என்பது மாறிவிடும். குழந்தையை இங்கே உதாரணம் சொல்வதற்கு என்ன காரணம்? ஒரு குழந்தை இருக்கிறது. வீட்டிலே இருக்கக்கூடிய சிறிய சிறிய விளையாட்டுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு போய் வீதியிலே அமர்ந்து விளையாடுகிறது. மனம் போன போக்கிலே அதை அப்படியும் இப்படியுமாக கலைத்து வைக்கிறது. அதிலே மண் அள்ளி போடுகிறது, தண்ணீர் ஊற்றுகிறது. வீதியிலே இருக்கக்கூடிய செடியிலிருந்து பூக்களை பறித்து வந்து அதிலே போடுகிறது. மனம் போன போக்கில் எதையெல்லாமும் செய்கிறது. அதன் பிறகு அந்த பொருட்களை எல்லாம் அப்படியே போட்டுவிட்டு வீட்டிற்கு திரும்பி படுக்கையிலே படுத்து தூங்கி விடுகிறது. அது கொண்டு போய் விளையாடி கொண்டிருந்த பொருளை பற்றியும் சிந்திப்பதில்லை, அதிலே என்ன ஏற்பட்டது என்பதை பற்றியும் சிந்திப்பதில்லை. மறுபடியும் விளையாடப் போகும்போது அந்த பொருளை பற்றிய சிந்தனை இல்லாமல் வேறு ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தைக்கு தான் முன்பு செய்திருந்த விளையாட்டின் தொடர்ச்சியை பற்றிய கவலை இல்லை. அது என்ன என்பதை பற்றிய ஆராய்ச்சியும் கிடையாது. பின்பு எப்போதாவது அந்த பக்கம் செல்லும் போது அங்கே அந்த குழந்தை போட்டிருந்த அந்த பொருட்களை ஒன்று எடுத்து வைத்து விளையாடுகிறது, அல்லது அதை கலைத்து விட்டு தூர எறிந்து விட்டு வேறு விளையாட்டை தேடி போய்விடுகிறது. இந்த குழந்தையின் மனநிலை என்பது ஒரு யோக சாதகனுக்கும் இருக்க வேண்டும். செய்கிற காரியத்தை அப்போதைக்கு அப்போது செய்து பயணிக்கிறானே அல்லாது அந்த காரியத்தை பற்றியதான சாதக பாதக விளைவுகளை பற்றி கருதி கொண்டிருப்பதில்லை. குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக யோக பயிற்சியை செய்தபடியாக பயணிக்கிறான். யோக பயிற்சியில் அமர்ந்திருக்கும் போது அவனுக்கு திடீரென்று ஏதோ ஒன்று தோன்றுகிறது. அதை செய்து பார்க்கிறான். அடுத்தபடியாக அதை விட்டு அடுத்த காரியத்தை செய்கிறான். இப்படி அவனுடைய பயணம் இனிமையாக கடந்தபடியாகவே இருக்கிறது. கடந்து போன காலங்களை பற்றி ஆராய்ந்து கொண்டிருப்பதோ எதிர்காலத்தை பற்றி கவலை கொள்வதோ அவனுக்கு இல்லை. இப்படிப்பட்ட தெளிந்த மனநிலை இருக்கக்கூடிய ஒருவன் தான் முக்தனாக மாறுவதற்கு தகுதியானவன், அவன்தான் யோக சித்திக்கு தகுதியானவன் என்று அஷ்டவக்ர ஜனகருக்கு சொல்லுகிறான். அருமை சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையின் பயணத்திலே எல்லாவற்றையும் வெறும் சாட்சியாக மாத்திரம் பார்த்தபடியாக பயணிக்க பழக வேண்டும். எந்த ஒன்றை குறித்தும் ஆர்வத்தையோ ஆர்வமின்மையோ காட்டக்கூடாது. வெறுப்பு வெறுப்பற்று பயணிக்க பழக வேண்டும். அப்போது எக்காரணத்தை கொண்டும் முத்தியும் நம்மை விட்டு போவதில்லை, நாமும் முத்திக்கான பாதையை விட்டு நீங்குவதில்லை. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.